நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்ம மாடி தோட்டத்தோடைய இந்த சீசனுக்கான ஸ்டார்ட் அப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் நம்ம கார்டன் ஒர்க்கை லேட்டாக ஆரம்பித்தாலும் லேட்டஸ்ட்டாக ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி மே மாதத்தில் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண் எல்லாத்தையுமே கீழே கொட்டி அதை கலக்கி பதப்படுத்தி அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அடுத்த சீசன் பயன்படுத்துவேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த மாதிரி மண்ணை நம்ம கலக்கும்போது மம்முட்டி வச்சு தான் கலக்குவேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு power weeder இருக்குது. முதல் தடவையாக மொட்டை மாடியில் power weeder வச்சு ஏர் உழுது நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக இந்த மொட்டை மாடியில் சின்ன மாடி தோட்டம் பண்ணுறதுக்காக இந்த power weeder வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது நம்ம நண்பர் வீட்டில் பயன்படாமல் இருந்த ஒரு power வீடரை கொண்டு வந்து இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதை நம்ம இப்போ பக்காவாக சரி பண்ணிட்டோம். சரி, சரி பண்ணதை நம்ம டெமோ பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் நம்ம மாடி தோட்டத்தில் இதை பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் தரையில் மொத்த மண்ணையும் கொட்டி அதை வந்து நம்ம இந்த power weeder வச்சு உழுதுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ உழுது வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இது உழுதுறதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்ததுன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த மண் எல்லாமே இங்கே கொட்டி வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இந்த மண் குவியலுக்கு மேலே முளைச்சிருக்க கீரை செடிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மே மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம எல்லா தொட்டியில் இருந்த மண்ணும் இங்கே கொட்டி நம்ம தோட்டத்தில் இருந்த எல்லா இயற்கை உரங்களும் கலந்து அப்படியே தண்ணி தெளித்து மக்க வச்சுருந்தோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மண் நல்லாவே நமக்கு வந்து பதப்படுத்தின மண்ணாக கிடைக்கும். இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருந்தது. அந்த வேலை பிஸியாக இருந்தேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ கூட சரியாக பதிவு பண்ண முடியல. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த செவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் பெயிண்ட் ஓவர் ஸ்ப்ரே ஆகிறது தெரியும். வீடு பெயிண்டிங் அப்படின்னா சும்மா சாதாரணமாக ப்ரஷ்ஷோ ரோலரோ வச்சு பண்ணல, ஹை ப்ரெஷர் வச்சு க்ளீன் பண்ணி ஸ்ப்ரே கன்னை வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ப்ரஷ்ஷு ரோலர் வச்சு பெயிண்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஏர்லெஸ் ஸ்ப்ரே கன் வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணும்போது பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு உழைக்கும். அதை பற்றி வேணால் சொல்லுங்கள், தனியாக வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த power weeder வச்சு நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மண்ணை எப்படி நம்ம உழுதோம் அப்படின்றத வீடியோ பதிவு பண்ணுறேன் பாருங்கள். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி மண் எல்லாமே மொத்தமாக கொட்டி மம்முட்டி வச்சு கலக்கி அதை எடுத்து போடுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த power weeder வச்சு பக்காவாக இந்த மண்ணெல்லாம் கலந்துட்டேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனே நம்ம தொட்டியில் ஃபில் பண்ணி நம்ம இந்த சீசன் ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி power weeder வந்து மாடி தோட்டத்தில் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டேஞ்சர் தான், பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா என்ன ஆகும்னா இந்த வீல் ரன் ஆகும்போது மாடியை மொட்டை மாடியும் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணிடும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வீல் இருக்கிறதால லைட்டாக தூக்கி பிடிச்சி அதை தரையில் டேமேஜ் பண்ணாத அளவுக்கு பயன்படுத்தியிருக்கேன். அந்த மாதிரி உங்களால் கரெக்டாக பயன்படுத்த முடியும்னா தாராளமாக நீங்கள் மாடி தோட்டத்துலையும் பயன்படுத்தலாம். சின்ன சின்ன மாடி தோட்டத்தெலாம் இது தேவையில்லை. வீட்டில் ஒரு அஞ்சு சென்டோ பத்து சென்டோ நிலம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி power weeder வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.